மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் களை கட்டிய பொங்கல் விழா. உயர் அதிகாரிகள் முதல் கடைநிலை ஊழியர்கள் வரை பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு உற்சாக கொண்டாட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இதில் மாவட்டத்தில் உள்ள உயர் அதிகாரிகள் முதல் கடைநிலை ஊழியர்கள் வரை பங்கேற்றனர். மண்பானையில் பொங்கல் வைத்து படையலிட்டு வழிபாடு செய்யப்பட்டது. முன்னதாக பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இதில் லெமன் வித் ஸ்பூன், கயிறு இழுத்தல், உரியடித்தல் போன்ற பல்வேறு விதமான போட்டிகள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்து உற்சாகப்படுத்தியது. இரு பாலருக்குமான போட்டிகளில் அதிகாரிகள், ஊழியர்கள் ஆர்வமுடன் பங்கேற்று தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். மாணவ மாணவிகளின் பரதநாட்டியமும் நாட்டுப்புற கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. போட்டிகளை அனைவரும் ஆர்வமுடன் கண்டு ரசித்தனர்.